கவின்சீசன் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு எல்லாரும் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதுக்கு ரீசன் வந்து அதில் இருந்த எல்லாருமே நமக்கு நல்லா அறிமுகம் ஆனவங்க, சினிமாவில் நடிச்சிட்டு இருந்தவங்க. இப்போ அது மாதிரியான மக்கள் துணிஞ்சு வரமாட்டாங்க. ரீசன் என்னென்னா, அப்போ சோசியல் மீடியா இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. பயங்கர டாக்ஸிக்காக சோசியல் மீடியா மாறிடுச்சு. ஒருத்தவங்க மேலே அவதூறு கிளப்பணும்னா ஈஸியாக கிளப்பலாம். மக்கள் அதை அப்படியே நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இந்த மாதிரியான ஆட்கள் வந்து பிக் பாஸ்க்குள்ளே வரமாட்டாங்க. ரெண்டாவது, இவங்க உள்ள பிக் பாஸில் இருக்கும்போது பிக் பாஸ் ரொம்ப இவங்களுக்கு அழுத்தம் கொடுக்காது. டாஸ்க்கு இல்லை சூழ்நிலையை உழப்பிக்கிட்டே இருக்கிறதெல்லாம் நடக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா போனதுக்குள்ளே இருந்தே எதோ பண்ணி அவங்கள பொறுமை இழக்க வைக்கிறது, சங்கடப்படுத்துறது தான் நடந்துகிட்ருக்கு. போட்டியாளர்களுக்கு வந்து பிக் பாஸ் டீம் கொடுக்குற அந்த டாஸ்க்கே பெரிய டாஸ்க்காக இருக்குது. ரெண்டாவது, அவங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவங்க பேசலை, அவங்க அமைதியாக இருக்காங்கன்ட்டு நாமினேட் பண்ணுற விஷயம்லாம் ஆரம்பிக்கிறனால எல்லாருமே கத்த ஆரம்பிச்சாங்க, நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு காட்டுறதுக்காண்டி. இது பல காரணம். ரெண்டாவது, மான மரியாதை, வெளியில் என்ன பேர் வந்தால் என்ன பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டு உள்ளே போகிறவங்களால தான் அங்கே இருக்க முடியும். வெளியில் நமக்கு எதுக்கு மரியாதை கெடுத்துக்கணும், நமக்கு எப்போ வாழ்க்கையில் அடுத்த கட்டம் ஏற்றம் வருதோ வரட்டும் அப்படின்னு இருக்கிறவங்க இதுக்குள்ளே வரமாட்டாங்க. கவின் அபிராமி, கவின் சாக்ஷின்னு ஆரம்பத்தில் ஒரு மாறி போச்சு மொக்கையா. அப்புறம் பார்த்தா கவின் லாஸ்லியா காதல் கடைசி வரைக்கும் போச்சு. முகேன் ராவ் வந்து நல்ல கண்ணியமான பையனாக தெரிஞ்சாப்புல, அபிராமி ஒருதலை காதல் சுற்றினாப்புல. அப்புறம் சாண்டி கவின் நட்பு, அப்புறம் ஷெரினு தர்ஷன் லவ்வு, அப்புறம் சேரன் லாஸ்லியா பாசம். அதனால் கவினுக்கும் சேரனுக்கும் கொஞ்சம் பிடிக்காமல் போனது. வனிதா வந்து எல்லாரோடையுமே சண்டை போட்டுகிட்டு இருந்தது. கஸ்தூரி ஒரு என்ன சொல்கிறது வேஸ்ட் பீஸாக வந்துட்டு போனது. அப்புறம் சரவணன் வந்து சேரன் மேலே வெளியில் இருந்த கோபத்தை உள்ளே காட்டினது. அப்புறம் சரவணனை வெளியே அனுப்புனது. ரேஷ்மா சரவணனை அவமானப்படுத்தினது, அது பங்குக்கு அது நடந்துக்கிட்ட விதம். மீரா மிதுன் ஒரு கேரக்டரை உள்ளே நுழைச்சி விட்டது. அப்புறம் மோகன் வைத்தியா இவங்களோட நல்ல வழியாக இருந்தார், கடைசியில் அவர் காமெடி பீஸாக மாற்றி அனுப்பி விட்டது. அதே மாதிரி மதுமிதா வந்து டென்ஷன் ஆக்கி கையெழுத்துக்க வச்சு வெளியேற்றி விட்டது வனிதா. பாத்திமா பாபுவும் அதே மாதிரி மற்றவங்க வந்து அலட்சியமும் அவமானம் படுத்தி அனுப்பி வச்சாங்க. இது மாதிரிலாம் இப்போ கலந்துக்கிறவங்களுக்கு தோணாது. அவங்க ஒரு பேர் வாங்கிட்டு உள்ளே வந்திருக்காங்க. உள்ளே இருக்கிறவங்கக்கிட்டேயும் அவமானப்படுத்தப்படுறதும், அப்புறம் வெளியில் வந்து மீடியாவில் அவங்களுக்கு என்ன நடந்திருக்குன்றது தெரிஞ்சுக்கு அதனால் வேதனைப்படுறதும் அவங்களால முடியாது. அதனால் வரமாட்டாங்க. நம்ம வருத்தப்படுறோம்ல, டேலண்டானவங்களை காணோம், பிரபலியமானவங்களை காணோன்னா நம்ம அவங்க மேலே முட்டை அடிக்க சாணி அடிக்க ரெடியாக உட்காந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ஒன்றும் ரசிக்கிறதுக்கு உட்காரல. அப்போது எப்படி வருவாங்க சொல்லுங்கள்? இந்த இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் வந்து நமக்கு கள்ளக்காதல் மாதிரி வெளி உலகத்துக்கு தெரியாமல் பார்த்துக்குருவோம். ஆனால் அது வெளி உலகத்துக்கு தெரிய தான் செய்யும். டேட்டான்னு ஒன்று இருக்குல்லங்க, எதை அதிகமாக மக்கள் பார்க்குறாங்கன்னு ஒன்று இருக்குல்ல. அதனால் உங்களுக்கு பிடிச்சதே கொண்டாந்து வைக்கிறேன்டான்னு வச்சுட்டா நமக்கு அப்படியே முழிக்கிறோம், ஐயோ நம்மளாம் அதெல்லாம் தப்பாக நினச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்ம இது வந்துட்டு நம்ம இதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லைன்னு கத்துறோம். ஆனால் இவங்க எல்லாரையும் நம்ம தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். நானே என் கண் கூட பார்த்தேன், டர்பீஸ் படத்தை போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருந்ததை எல்லா சேனலும். அப்புறம் என்ன சொல்கிறது, அவன் வந்து கேவலப்படுத்தி ஒரு வீடியோ போடுறான்னா கீழே பயங்கரமாக கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. இவங்க மொத்த பேர்த்துக்குமே என்னடா ரீசன் கேட்டால் ஒன்றுமே தெரியாது, பேய் மாதிரி முழிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம சிந்தனை என்னவாக இருக்கோ அதுக்கான மனிதர்களை கொண்டாந்து பாருங்க. இந்த மாதிரியான மனிதர்கள் வந்து நம்மக்கிட்ட சாணி அடி வாங்குறதுக்கு தயாராக இல்லைங்க.